Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jains.
Mamallapuram அடுத்த திருவிடந்தையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாட்டாளி மக்கள் கட்சி பெருவிழா சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற இருக்கிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாநாடு நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கான மேடை, நிர்வாகிகளுக்கு அமைக்கப்பட்டுள்ள நாற்காலிகள், குடிநீர், கழிப்பறை வசதிகளை பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி ஆய்வு செய்தார்.
வரலாறு படைக்கிற வெற்றி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டு பணிகள் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு முடிஞ்சிருச்சு. நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். மேடை அமைப்பு பிரம்மாண்டம், திடல் விளக்கு எல்லாமே பிரம்மாண்டம், வண்டி நிறுத்துகிற இடம் மிகப்பெரிய இடம். இப்படி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி ஒரு மாநாடு நடைபெறவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாடே திரும்பி பார்க்கிற, எல்லாருடைய சிந்தனையும் ஈர்க்கிற ஒரு வெற்றி மாநாடு, வரலாறு படைக்கிற மாநாடை நாளைக்கு நாளைக்கு நட நடைபெற போகுது. எங்கள் நிர்வாகிகள் கடந்த ஒன்றரை மாதமாக ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரம்மாண்டமான கூட்டம் கூட போகுது. இதுக்கு காவல்துறை அனுமதியும் பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. அதோட நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படியும் இன்றைக்கி அஃபிடவிட்லாம் கொடுத்து காவல்துறை கூட்டம்லாம் நடத்தியிருக்கிறோம். அரசு அனுமதி கொடுத்துருக்குது. அதனால் இந்த மாநாடு தங்கு தடை இல்லாமல் வெற்றி மாநாடாக நடைபெற போகுது. இந்த மாநாடு எங்கள் மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடும் அவருடைய ஆலோசனைப்படியும் நடைபெறுகிற மாநாடு. எங்கள் மாநாட்டு குழுவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற எங்கள் சின்னையா மருத்துவரையா அவர்கள், சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் நேரடி பார்வையில் அவருடைய முழு முயற்சியில் நடைபெறக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஏ கே மூர்த்தி பக்கத்தில் எப்படி நிற்கிறார் பாருங்கள். இந்த பக்கம் திருக்கச்சூர் ஆறுமுகம், இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கள் நிர்வாகிகள் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஊர்கூடி தேர் இழுக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி மாநாடு. நீதிமன்றத்தில் இன்றைக்கி எங்கள் பாலு, வழக்கறிஞர் பாலு அற்புதமாக பண்ணி அஃபிடாவிட் இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா கோணத்துலேயும் நீ பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகிகள் எந்த கோணத்துலேயும் சளைச்சவர்களாக இல்லை. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த மாநாடு மீண்டும் நடைபெறதுனால தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எங்கள் வீரமிக்க சிங்கம் போல சீறி பாய்கிற இளைஞர் பட்டாளம் ஓடி வரப்போகிறாங்க. எங்கள் சக்தி மிக்க தாய்மார்கள்லாம் நீங்கள் வீராங்கனைகளாக வரப்போகிறாங்க. உழைச்சி உழைச்சி எங்கள் கட்சி தான், எங்கள் ஐயா தான் உயிர்னு சொல்கிற உணர்வோடு இருக்கிற முன்னோடிகள்லாம் இன்னைக்கு எல்லாரும் வரப்போகிறாங்க. அதில் ஒரு சாதனை படைக்கிற வரலாற்று மாநாடாக தான் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு எங்கள் இயக்கத்தினுடைய வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இது அடிப்படையாக முன்னோட்டம் அமையும்னு சொல்லி இப்போவே பேசப்பட்டிருக்குது. இந்த மாநாடு வெற்றி மாநாடு, வரலாற்று மாநாடு. நான் ஊடக நண்பர்கள் வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லோரையும் மாநாட்டுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம். சாதனை படைக்க வாருங்கள், வரலாற்று மாநாட்டில் பங்கேற்க வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அனைவரையும் அழைக்கிறோம்.
Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jains.